அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதன் எப்போதும் தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து அதில் திருப்தி அடையக்கூடிய ஒரு நிலையை தேடிதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். பணம், சொத்துக்கள், வசதிகள், மனைவி, குழந்தைகள் இவை அனைவரையும் மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்த்து நான் தான் இதில் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்றும் சொல்லும் அளவிற்கு இந்த உலக மோகத்தில் மூழ்கி இருக்கின்றான். இன்று நாம் சாதாரணமாக மற்றவர்கள் என்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நான் வாழ வேண்டும் எண்ணத்திலேயே அவன் ஆயுளை கழித்து விடுகின்றான். உலக மோகத்திற்காக மற்றவர்களை இணையாக நிறுத்தி பொறாமைப்படும் இந்த மனிதன் இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த பொறாமையை எது என்பதை கடைசி வரைக்கும் தெரியாமலேயே இறந்து விடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறாமை கொள்ள தகுதியான செயல்கள் எது என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு ஹதீஸின் வாயிலாக நாம் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இரண்டு விஷயங்களில் தவிர வேறு எதிலும் பொறாமை கொள்வது அனுமதி இல்லை. மார்க்க ஞானத்தை ஒருவருக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். அதன் அடிப்படையில் அவர் இரவு பகலாக அவர் நடக்கிறார். அல்லாஹ் செல்வத்தை வழங்கிய ஒருவர் அதனை இரவு பகலாக அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்கிறார். இவர்கள் இரண்டு பேரையும் பார்த்து பொறாமை கொள்ளலாம் என்று ஒரு ஹதீஸின் வாயிலாக பார்த்திருக்கின்றோம். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ஐயாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவாகி உள்ளது. அறிவிப்பவர் இப்னு உமர் அலி. மனிதன் பொறாமை கொள்வதற்கு இந்த இரண்டு விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயங்களையும் பொறாமை கொள்வதற்கான அனுமதி இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பொறாமை கொள்ளும் விஷயத்தில் நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். நபி சொன்ன அந்த அமல்களின் மூலம் பொறாமை செய்து நம்முடைய அமல்களை அதிகரிக்க செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இதே போன்ற பதிவுகளை கேட்க பீஸ் இன் இஸ்லாம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.